வயாகரா என்றதும் பலரது நினைவிற்கு வருவது பாலியல் உணர்ச்சி தூண்டப்பட்டு படுக்கையில் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதுதான். ஆனால் இந்த சிறிய மாத்திரை பாலியல் உணர்ச்சியை அதிகரிக்க மட்டுமின்றி வேறு பல நன்மைகளையும் அளிக்கும் என்பது பலரும் அறிவதில்லை. வயாகரா குறித்து பலருக்கும் தெரியாத சில உண்மைகளை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். அந்த உண்மைகளானது ஒவ்வொன்றும் சுவாரஸ்யமானவையாக இருப்பதோடு ஆச்சரியமளிக்கும் வகையிலும் இருக்கும். பலரும் வயாகரா மாத்திரையை எடுத்த உடனேயே அது வேலை செய்ய ஆரம்பித்துவிடும் என்று நினைக்கின்றனர். ஆனால் உண்மையில் வயாகரா மாத்திரையை எடுத்த அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்துதான் அது தனது வேலையை காட்ட ஆரம்பிக்கும். வயாகரா பாலுணர்ச்சியை தூண்டும் ஒன்று என பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் வயாகராவின் உண்மையான செயல்பாடு ஆண்களுக்கு இருக்கும் விரைப்புத்தன்மை பிரச்சனையை போக்கி உடலுறவில் ஈடுபடும் போது நீண்ட நேரம் இன்பத்தை காண உதவும். வயாகரா உலகில் உள்ள கள்ள போதை மருந்துகளுள் ஒன்று மற்றும் உண்மையான வயாகராவை பெறுவது என்பது மிகவும் கடினம். வயாகரா ஆண்களுக்கானது மட்டுமல்ல, பெண்களும் பயன்படுத்தலாம். அதுவும் மிகவும் கடுமையான மாதவிடாய் வலியின் போது இந்த வயாகராவை எடுக்க மருத்துவர்கள் பரிந்துரைப்பார்கள். வயாகரா தீவிரமாக உள்ள நுரையீரல் தமனி அழுத்தத்தை குறைக்க உதவுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அதோடு இது குறைவான அளவில் ஆக்சிஜன் இருந்தாலும் உடலின் செயல்பாடு சிறப்பாக இருக்கச் செய்யும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் மருத்துவரின் பரிந்துரையில் வயாகராவை எடுப்பதால் வயிற்றில் எடை குறைவில் வளரும் குழந்தையின் எடை அதிகரிக்கும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். வயாகரா மாத்திரை எப்போதும் பாலுணர்ச்சியை உருவாக்கவோ அல்லது அதிகரிக்கவோ செய்யாது. உண்மையில் இந்த மாத்திரையை எடுத்தவர்கள் மாத்திரை வேலை செய்வதற்கு முன்பே பாலுணர்ச்சி தூண்டப்பட்டவராக இருப்பார்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.